வீட்டில் 4 பேர் இப்போதைக்கு, பொம்பளையில் 4 பேர். அப்போ 2 பொம்பளை பிள்ளைகள் கல்யாணம் கட்டல. ம். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்களேன் தங்கச்சி. நீங்க பேசும்போதே கத்துறீங்க, சொல்லுங்களேன் உங்க கஷ்டத்தை சொல்லுங்களேன்.
எங்களுக்கு ஒரு உள்ளிடம் இருந்தா.
இல்லடமா வீடு சொல்லுங்களேன்.
ரத்தம் பாய்ச்ச போகிற எல்லாரும் ஒண்டா இருக்க முடியாம போகிற.
ம். உண்டா அப்படி?
ஒரு கிழமைக்கு இருக்கல, அது எல்லாரும் ஒன்றா.
ஒரு கிழமைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நிக்கிறதா? ம்.
படு.
அப்பா வளையல?
அப்பா வலையில, அப்பா உழைக்க போறல.
ஏன் உழைக்க போறல?
அப்பாவுக்கு வருத்தம்.
ம், வருத்தத்தால வேலைக்கு போறல என்ன? ம். அந்த நோயில ஃபுல்லா வந்து இந்த வீட்டுல இருக்கு. இந்த வீட்டை பெஸ்ட்டாக காட்டிருங்க, ஃபுல்லா மணல். நான் கேட்டேன், இந்த வீட்டிலே இருக்கிறீங்க உண்மையிலேயே போய் சொல்லாம சொல்லுங்கன்னு சொன்னா இதுல இருக்கிறாங்களா? பார்த்தா தெரியுது. தலகாணி, பாய், சில சில உடுப்புகள் இருக்கு, கொஞ்சம் உடுப்புகள் இருக்கு.
நான் போய் 8 நாளைக்கு நின்றாலும் 8 நாளைக்கு நான் காசு கொடுத்து தான் நான் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவோம்.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில் Batticaloa வில் தான் நிற்கிறேன். இப்போ என்ன சொல்லணும்னு சொன்னால், இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முதல் சிலதை நான் சொல்லிடுறேன். இப்போ இப்படி தானே, இப்போ நான் Batticaloa வில் தான் நான் நிறைய பேருக்கு உதவி எடுத்து கொண்டு வரேன். இப்போ அதில் இந்த யூடியூப் வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 1 மந்த்துக்கு முதல் போடுற வீடியோஸ் எல்லாம் கொமெண்ட்ன்றது வந்து அந்த வீடியோ பற்றி கொமெண்ட்ஸ் வர்றது குறைவாக இருக்கும். பொய்ன்னு சொன்னால் நீங்களே போயிட்டு பார்க்கலாம். ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் கூடி வர, சப்ஸ்கிரைபர்ஸும் வர, அந்த இப்போ எனக்கு அந்த நான் போடுற வீடியோ மூலமாக அந்த அட் வருது தானே. இப்போ வீடியோ யூடியூப் வீடியோவில் அட் வந்தால் அதுக்கு எனக்கு சில இன்கம் வரும் போடுற வீடியோ மூலமாக. அப்படியெல்லாம் இப்போ நான் கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக வர வர பார்த்தீங்கன்னு சொன்னால் சில கருத்துக்கள் இப்போ நான் செய்கிறதுக்கு முரணான கருத்துக்கள் வருது தானே. இப்போ நான் நேற்று போட்ட வீடியோக்குள்ளே கூட வந்தது, எப்படி காசு போடாதீங்கன்றெல்லாம் வந்தது. என்ன நம்பி காசு போடணும்னு சொன்னால் கமெண்ட் எல்லாம் பண்ணுறாங்க. அதானே, யாரு எவர் போடுறேன்னு தெரியாம யாரு வேணாலும் போடலாம் தானே. உண்மையிலே வந்து இப்ப நான் இருக்கிற பகுதிகளில் இப்ப நான் ஒரு பொடியன் வந்து இப்படி ஒரு முயற்சி செய்து வீடியோ போடுறான்னு சொன்னா இப்ப எவ்வளவு பேருக்கு அது ஒரு பயனுள்ளதா அமையும். இப்ப நான் வீடியோ எடுத்தாக்களுக்கெல்லாம் நான் எவ்வளவு பேருக்கு நான் உதவி எடுத்து கொடுத்துருக்கிறேன். இப்ப அதை யோசிக்கணும் தானே. இப்ப எனக்கு சப்போர்ட் பண்றாக்களுக்கு அதுக்கு தெரியும், இப்ப எப்படி ஒரு பொடியன் வந்து ஒரு நல்லா செய்யறான், நிறைய பேருக்கு உதவி எடுத்து கொடுக்குறான்னு அவங்க ஒரு என்ன வந்து ஒரு நல்ல விதமா தான் பார்ப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் இல்லை, ஒன்று ரெண்டு பேருன்னு சொல்லலாம். இப்ப ஃபேஸ்புக்லயா சரி, யூடியூப்லயா சரி, இப்ப ரீசெண்டா இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா சக்சஸ்ஃபுல்லா வரதா இப்ப எனக்கு கமெண்ட் எல்லாம் வருது. அதை நீங்க பார்க்கலாம், என்னோட வீடியோஸ் தொடர்ச்சியா பார்க்குறவங்க கீழே பார்க்கலாம்.
அதான் ஒன்று ஒருவங்க வந்து எதிர்ப்புகள் வந்தா ஒன்றும் அதை பத்தி நம்ம கணக்கெடுக்க தேவையில்லை. இப்போ நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்போ என்னால நிறைய பேருக்கு நல்லது நடக்குதுன்றதால எனக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கு, எனக்கு நல்லது நடந்து கொண்டிருக்கு. இப்போ ஒரு கொமெண்டால வந்து நான் ஒரு சோர்வாக மாட்டேன். அதை பார்ப்பேன், ஏன் காரணத்தை யோசிப்பேன், என்னத்துக்கு இவங்க இப்படி நம்மளை கமெண்ட் பண்றாங்கன்னு நான் காரணத்தை யோசிக்கும் போது அதான் விளங்கிட்டு இப்போ யூடியூப்லேயும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் வர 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 நானும் சக்ஸஸ்ஃபுல் ஆகி கொண்டு வரதான் அந்த எதிர்ப்புன்றது வருதுன்னு நான் புரிஞ்சு கொண்டேன். நான் வந்து நிறைய பேருக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் எடுத்துக்கொண்டு செல்வன் என்று சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோக்குள்ளே போவோம். அதே போல தான் இப்போ என்னோட வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க, ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாக்களுக்கு உதவி எடுத்துக்கொண்டு வரேன். இப்போ அந்த வகையில தான் இப்போ நான் ஒரு இடத்த வந்திருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே மோசம். சொல்லப்போனால் இது வரைக்கும் நான் நிறைய வீடியோஸ் எடுத்திருக்கிறேன். அந்த நோய் ரொம்பவே அந்த நோயன்றிருக்கு தானே ஒரு மனுஷனுக்கு வர நோய். இது வந்து இந்த ஒரு பொம்பளை புள்ள தான். அந்த பொம்பளை பிள்ளைக்கு ஒரு நோயன்றிருக்கு, தலசீமியான்ற நோய் என்று வந்திருக்கு. தெரியும், நிறைய பேருக்கு அந்த தலசீமியா நோயின்னு சொன்னா என்னன்னு தெரியும். அந்த நோயில் ஒரு பிள்ளையை தான் இப்போ நான் பார்க்க போறேன். இப்போ நார்மலா வந்து நான் வந்து அந்த பிள்ளையோட நான் பேசினேன். அந்த சும்மா நார்மலா வந்து பேசும்போது இந்த புள்ள வந்து கண்ணீர், அவங்களோட அம்மாவும் சரி இந்த பிள்ளையும் சரி கண்ணீர் விட்டுட்டு, சரி இப்போ ரொம்பவே கஷ்டம் தானே, அவங்களோட வீடை பார்த்தாலே நீங்க உண்மையிலே வந்து அதுக்குள்ளேயா இருக்கிறாங்கன்ற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. சரி, இப்போ நான் அங்க போயிட்டு அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு, எப்படியான வாழ்க்கையை வாழ்றாங்க, என்ன உதவி தேவை, கட்டாயமா வந்து இந்த மருத்துவ செலவு தான் தற்போதைக்கு அந்த பிள்ளைக்கு தேவைப்படுது. நம்ம கேட்போமே, உங்களுக்கும் ஒரு புரிதல் ஒன்று வரும் தானே, ஒரு அந்த அவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு. அதனால தொடர்ச்சி அவங்ககிட்ட போயிட்டு நான் பேசுறேன். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதான் எனக்கு சப்போர்ட் பண்றாக்கள் தொடர்ச்சியா சப்போர்ட் பண்ணி கொண்டுறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்றீங்க, நிறைய பேர் என்ன நம்பி பணம் அனுப்பி உதவி செய்யறதுக்காக முன் பாருங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அப்ப அப்படியே போயிட்டு அவங்கள்ட்ட பேசுவோம். பட் நான் சொன்ன மாதிரி தான் இந்த பாருங்க, சரியான வெயில் அடிக்குது. இந்த ஒரு தகர கொட்டியில தான் இருக்கிறாங்க அந்த புள்ள. அந்த நோயில்ல புள்ள வந்து இந்த வீட்டுல இருக்கு. இந்த வீட்டை பெஸ்ட்டா காட்டிருங்க, ஃபுல்லா மணல். நான் கேட்டேன், இந்த வீட்டுலயே இருக்கிறீங்க உண்மையிலேயே போய் சொல்லாம சொல்லுங்கன்னு சொன்னா இதுல இருக்கிறாங்களாம். பார்த்தா தெரியுது, தலகாணி, பாய், சில சில உடுப்புகள் இருக்கு, கொஞ்சம் உடுப்புகள் இருக்கு. பாப்போம், அவங்கள்ட்ட நம்ம பேசுவோம். வணக்கம் வணக்கம். ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட இருந்து நான் ஆரம்பிக்கிறேன், சரிதானே? நீங்க கொஞ்சம் சத்தமா பேசுனீங்கன்னு சொன்னா இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கும் புரியும் தானே? ஸ்லோவாக பேசினா வந்து புரியாம இருக்கும். நீங்க சொல்லுங்களேன். அப்ப இங்க தானே இருக்கிறீங்க?
நாங்கள் இந்த வீட்டில் 4 வருஷம் கூடி வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆ.
இதில் இருந்து வாழ்கிறோம். ரெண்டு பிள்ளைகளையும் ரெண்டு குமரி பிள்ளைகளையும் வச்சுட்டு நான் வெளியால் நான் படுக்கிறேன்.
ம்.
இந்த பனிக்குள்ள வெளியால் அவங்க ரெண்டு பேரையும் போட்டுட்டு நான் படுக்கிறேன்.
ம்.
நான் 6ஆம் தேதி ஆப்ரேஷன் பண்ணி வந்த பிறகு அந்த பிள்ளைய போட்டுட்டு நான் விசுக்கி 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 நான் இரவையிலையும் பகலையிலையும் நான் இருக்கிறேன். நான் எங்களுக்கு இருக்கிறதுக்கு இல்லடம் இல்லை.
சரி, ஓகே. உங்களோட கணவர் இருக்கிறது தானே உங்களுக்கு?
அவர் இருக்கிறார். அவருக்கு இப்போ பெருசாக வேலை செய்ய முடியாது.
ம்.
அவருக்கு இப்போ இந்த குடல் ஆப்ரேஷன் பண்ணினதால அவருக்கு பெருசாக தொழில் செய்ய இயலாது.
ம். ஓகே. அதான் நம்ம அப்படித்தானே. நான் வந்து போட்டோ பார்த்து இப்போ உங்களையும் அறிமுகப்படுத்தி விட்டது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா தான் உங்களை எனக்கு அறிமுகப்படுத்தி விட்டது.
ஓ ஓ
அப்போ நார்மலாக சொன்னது உன்னோட தங்கச்சி, அந்த தங்கச்சி உன்னோட மகளுக்கு இவ கடைசி இந்த அந்த தங்கச்சிக்கு ஆப்ரேஷன் ஒன்று பண்ணினதான் என்று சொன்னாங்க. இப்போ எப்படி நிலைமையில இருக்கீங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு நீ கல்யாணம் கட்டி எத்தனை வருஷம்?
நான் கல்யாணம் கட்டி
ஓ.
இப்போ ஒரு 20-25 வருஷம் இருக்கும் போல்.
ஓ, எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு பிள்ளைகள் 5 பிள்ளைகள்.
5 பிள்ளைகள். 5 பிள்ளைகள் சொல்லுங்க.
5 பிள்ளைகள்.
அப்ப யார் யார்?
4 பொம்பளை பிள்ளையும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
ஆம்பளை பிள்ளை.
அவரு கல்யாணம் கட்டிட்டாரு.
ம்.
20 வயது அவருக்கு.
20 வயது கல்யாணம் கட்டிட்டாரா?
ஓ கல்யாணம் கட்டிட்டாரு.
ஆ. ம்.
நான் 4 பொம்பளை பிள்ளைகளையும் வச்சுட்டு 2 பேரையும் கட்டி கொடுத்துட்டேன்.
ம். 4.
2 பேரும் இருக்கிறாங்க.
ஆ. 2 பேருமே உங்களா?
ஓ ஓ அவங்க 2 பேரும்.
ஆ. உங்களுக்கு எத்தனை வயது?
18 வயசு.
18. தங்கச்சிக்கு நீங்க இளைய ஆள் என்ன?
18.
ஓகே. இப்போ முக்கியமா வந்து நீங்க இப்படி நிலைமையில இருக்கிறன்றதான் மந்தனா தலசீமியா என்ற நோய் இருக்குன்னா உங்களுக்கு. ம். இப்போ லாஸ்டா இப்போ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்தீங்க?
21ஆம் தேதி போயிட்டு வந்தேன். இப்போ 31ஆம் தேதி போகணும்.
போகணும். ஒவ்வொரு மாதமும் பிளட்டு மாத்தணும், புது ரத்தம் போடணும்.
ஒவ்வொரு
எப்ப இந்த தங்கச்சிக்கு எப்ப நீங்க ஆரம்பத்துல எப்ப தெரிய வந்தது?
7 வயசு.
7 வயசு.
7 வயசுலயா? ஆ.
2015 வரை.
ஆ.
ஓ 7 வயது வாக்கு.
2015லாம் தெரிய வந்தது. ம். சரி, இப்ப இப்படித்தானேம்மா. இப்ப நீங்க வந்து இப்ப நாங்க அப்படி காட்டுங்களேன், அப்படி எங்களை காட்டுங்க. அதெல்லாம் உங்களோட வளவு தான். மகள்கள் வீடு என்ன?
மக்கள்.
அதான் மகள்கள்ற.
ஓ ஓ
அதுல வந்து அந்த இருக்கிற குடிசை வந்து ஒரு மகள்ற, இந்த கல்லு வீடு இன்னொரு மகள்ற,
ஓ அவங்க மூத்த
ஓ.
மூத்த மகள்ற, இது ரெண்டாவது மகள்ற.
மூத்த
அப்ப 2 பொம்பளை பிள்ளைகள்ல 2 பேரும் கல்யாணம் கட்டி தான் அவங்க வேற வேற இருக்காங்க. அப்ப இந்த வீடியோல அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இப்ப கல்யாணம் கட்டாம 2 பொம்பளை பிள்ளை இருக்கு. இப்ப அதுல வந்து இவங்க சம்மந்தப்படுவாங்க என்ன. அப்ப இப்படித்தானே 4 பிள்ளைகள்ல 2 பேர் அவங்க வேற குடும்பம் போயிட்டாங்க. இப்ப 2 பொம்பளை பிள்ளைகள் கல்யாணம் கட்டாம இருக்காங்க.
2 பேரும் இருக்கிறாங்க.
அதை வந்து படிக்கிற வயசுதான், படிக்கலையா? ஸ்கூலுக்கெல்லாம் போகலையா?
படி போனவங்க தான்.
ஆ.
நான் கஷ்டத்தை நான் விட்டுத்தாங்க. 8ஆம் ஆண்டும் 7ஆம் ஆண்டும் படித்தவங்க.
தங்கச்சி எத்தனை மணி மணம் படிச்சு? 7ஆம் ஆண்டு மட்டும். ஆ.
நீங்க?
நான் 9 வரைக்கும்.
9 மட்டும்.
நான் மயிலம்பாவளிக்கு நான் வேலைக்கு போனேன் அந்நேரம்.
ம்.
மறு அவக்கு வருத்தத்தினால்தான் நான் அந்த தொழிலை விட்டேன்.
என்ன வேலைக்கு போனோம்?
நான் இந்த மயிலம்பாவளிக்கு காமாட்சியம்மன் கோயிலுக்கு தோட்டத்துக்குள்ள.
தோட்டத்துக்குள்ள என்ன?
அடுத்தது கரக்கடைக்கும் பலகளுக்கு போனான் தானே.
நீங்க போனீங்களா கடைகளுக்கு?
நான் போனான்.
என் பொம்பளை எல்லாம் போறவங்களாங்க இப்போ?
ஓ, அந்நேரம் போனாங்க. இப்போ போகல, இப்போ உங்களோட பிரச்சனை அதில் நான் போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ. அதான். அப்ப இந்த வீட்டுல இருக்கீங்களா?
ம்.
இதெல்லாம் நான் இருக்கிறேன்.
அப்ப மகள்ற வீட்டுல அப்ப நைட்ல ஏன் அதுக்குள்ள இல்லையா?
இல்லை, அவவோட பேச்சு கதை இல்லைண்ணா. இல்லை, அவவோட பேச்சு கதை
சரி, ஓகே ஓகே, அது தேவையில்ல. அதான் இப்ப நீங்க அதான் நீங்க வந்து இதுல தான் இருக்கீங்க,
இதெல்லாம் நான்
மாற்று கருத்து ஒண்ணும் இல்லை. என்ன?
வேற ஒன்றுமே இல்லை.
இதுல வந்து எத்தனை பேர் தூங்க உள்ளுக்குள்ள படுக்கலாம்?
ஆனா உங்க ரெண்டு பேரையும் போட்டுட்டு நாங்க
எங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள விட்டுட்டு அம்மா அப்பா அண்ணா எல்லாரும் வெளியெல்லாம் தூங்குறேன்.
ம். ஒவ்வொரு நாளுமா?
ம்.
மழை பெஞ்சா போய் குந்தி திரிப்போம் ஆளுக்கு ஒரு ஒரு முறையில்.
ம். என்னோட சொன்னா எல்லாரும் எல்லாமே அப்படித்தானே இருக்கு. எல்லாருமே அவங்களும் இன்னொரு மகளும் குடிசையெல்லாம் இருக்காங்க.
இல்லை இல்லை, வேற இடமே எனக்கு இல்லையா, இதுதான்.
ம். ம். கீழே பாய போட்டுது என்ன?
ம்.
கீழே பாய போட்டுது தலை அதுல பார்த்தேன் நாங்க தலை.
பாய கீழே பாய. ஆனா ஆபரேஷன் பண்ணி வந்தோன்னு இந்த லாம்பனை பூவை சரி போயிட்டு அதுதானே இருட்டுக்குள்ள நான் வச்சுட்டு இருந்தேன்.
ஆ கரண்டும் இல்லை. என்ன கரண்ட்? பாருங்களேன், இதுல பாருங்களேன், ஒரு கோழி கூடு மாதிரி தானே இருக்கு, சின்னதா இருக்கு.
4 வருஷம் கூட இதுல வாழ்ந்து வரேன் நான்.
ம்.
அவக்கு 4 வருஷம் கல்யாணம் கட்டி கொடுத்தேன்.
ம். அப்ப அதுக்குள்ள பார்க்கத்தான் அந்த எங்க சமைக்கிற நீங்க?
சமைச்சனா இதுக்குள்ள சமைச்சனா.
இதுக்குள்ள அதுக்குள்ள ஒண்ணும் காணலை.
ஓ இல்ல, இப்ப நான் ஆபரேஷன் தானே
இதுக்குள்ள சமைக்கிறேன், அதுக்குள்ள தூங்குற தனி பிள்ளை
ஆ.
புகை சரி வரான்னு போட்டு அதுக்குள்ள சமைச்சு சாப்பிட்றேன் நாங்க.
ஆப்ரேஷன் பண்ணி வந்ததுனால அதுக்குள்ள சமைக்கிறேன். அவட
எல்லாரும் ஒண்டா சமைக்கிறதா?
இல்ல ஒரே தான் சமைக்கிறேன்.
ஒன்றா இல்லை முப்பது
வேறையா சமைக்கிறா? நான் அதுக்குள்ள ரெண்டு பேரும்.
அது புகண்டாதுதானே.
அதுக்குள்ளதான் சமைக்கிறேன். அவ சமைச்சு முடிஞ்சோன்னா நான் சமைக்கிறேன்.
ம்.
ஓகே, புகை அந்த போட்டு அதுக்குள்ள சமைக்கிட்டு நாங்க.
ம்.
ஆனா முதல் ஆப்ரேஷன் பண்ண முதல் நான் இதுக்குள்ள சமைச்சேன்
இதுக்குள்ள நான்
இதுக்கெல்லாம் சமைச்சு
அடுப்பு.
சமைக்கிறேன்.
எப்போ ஆப்ரேஷன் பண்ண என்ன சரியான?
இந்த 5ஆம் மாசம் 6ஆம் தேதி.
5ஆம் மாசம் 6ஆம் தேதி.
6ஆம் தேதி.
ஏன் கத்துறீங்க? ஆ?
வேறு
அதானே நான் உங்கள்கிட்ட கேளு அம்மாட கதை கேட்கும் போது இல்லாட்டி உங்களோட நிலைமை நினைச்சு உங்களுக்கு உங்களோட நிலைமை தெரியும் தானே. என்ன தலசீமியான்னு சொன்னா எப்படி நான் வருத்தம்னு தெரியும் தானே.
ஓ. ம்.
சொல்லுங்க அப்ப நீங்களே.
தலை சும்மா மாசம் மாசம் ரத்தம் பாய்ச்சி வரணும்.
ம்.
பாய்ச்சலண்டா தலை சுத்தி வரும்.
ம்.
அவங்களோட நான் கணக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறேன் ஐயா. அந்த பிள்ளையோட நான் அங்கே டவுனுக்கு போனா நான் சாப்பாடு கூட நான் ஒழுங்கா வாங்கி சாப்பிடுவேன். இந்த பிள்ளைக்கு கொடுத்து போட்டு ஏன் காசு இல்லை நம்மக்கிட்ட. 5000 6000 ரூபா காசு வேணும். அப்போ காதில் கிடக்கிறதெல்லாம் கலட்டி வீடு வச்சுட்டா நான் போனேன்.
அது வாழ்க்கை பூரா ரத்தம் அதெல்லாம் தெரியும் தானே, என்ன டாக்டர் மாதிரி சொல்லியிருப்பாங்க தானே.
ஓ, அதெல்லாம் தெரியும்.
ம், சரி, கத்தாதீங்க. ம், குணப்படுத்த முடியாதாமன்னு சொல்றாங்க. அதெல்லாம் ம்.
பண்ணலாதான் ஒரு சில நாட்கள் போனது இப்போ வரலையும் வருமா குணப்படுத்தலாமா?
ஆப்ரேஷன் பண்ணினத்தை நாடி இப்போ நாங்கள் கும்பிட்ற கடவுள்
அந்த என்ன எதனால ஆப்ரேஷன் பண்ணின அந்த விளக்கத்தை சொல்ல முடியுமா?
உவக்கு மண்ணீரல் வீங்கிருந்து மூன்றாம் மாசத்துல முதலாம் மாசத்துல இருந்து பகுத்து நோய் வந்தது.
மண்ணீரல். ம்.
அதில் அவங்க கண்டுபிடிச்சவங்க.
ம் ம்.
அப்போ பிளட் போட்டு திரிக்கக்குள்ள பிள்ளைக்கு பகுத்துக்கு நொந்து சத்தியம் வரும். அப்போ சத்தியம் வந்து பகுத்து நோய் வந்தோன்னே அதை பார்த்து தான் ஆப்ரேஷன் பண்ணினவங்க. மண்ணீரல் வீங்கிட்டாம.
அப்படி என்ன?
ஓ.
10 சென்டிமீட்டர் இருந்ததா?
10 சென்டிமீட்டர் இருந்தது. அதுக்கு முதல் நோயினதான் நிறைய.
ஓ,
இல்லை, 3 மாதத்துக்குள்ள நோய் நல்லா
ம். எத்தனை நோய் வந்து எத்தனை நாளைக்கு பிறகு ஆப்ரேஷன் பண்ணின?
இப்போ 3 மாதத்துக்கு பிறகு பண்ணின நோய் வந்து 2 நாளால நல்லாயிரும்.
அப்ப ஆப்ரேஷன் பண்றதுக்கு ஏதாவது செலவழிச்சீங்களா?
இல்லை, ஆப்ரேஷன் பண்ணினதுக்கு சில வழிக்கையில் ஒரு மருந்து போத்தல் மட்டும் அவக்கு இது மேலே நாடி அது மட்டும் 400 அது டாக்டர் எழுதி தந்தவர்.
எவ்வளோ கொடுத்து வாங்கின? ஆ ஆ இது அப்ப இது கவர்மெண்ட் தான். இப்போ நம்மளோட பெரிய ஆஸ்பத்திரி எல்லாம் என்ன பண்ணின?
ஓ ஓ. இப்போ எங்களுக்கு அவர் வருத்தமா அவர் உழக்குள்ள தான் எங்களுக்கு இப்போ கஷ்டம்.
ம். அப்ப நாளாந்தான் வேலைக்கு போகாம இப்ப என்ன சமைச்சு சாப்பிட்றதுக்கு எப்படி காசெல்லாம் எப்படி யார்
அதுக்கு முதல்ல கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் அதுதான் இப்போ காசு இப்போ இல்லை, கீவார் இல்லையா?
இந்த கியூஆர் அதெல்லாம் கிடைக்குதா இல்லையா?
இல்லை, கீவார் இல்லை. நான் அங்கே Batticaloa போட்டியில் நிற்க படம் வந்து பிடிச்சவங்க நான் இல்லை.
மற்ற வேற ஒன்றும்? ம் ம்.
அதை நான் ஹெச் ஆஃபீஸில் எல்லாம் போய் கதைச்சி
ஒன்றும் அப்ப அது சரி. நார்மலா பொதுவா சொல்லுங்க, அரசாங்கத்தின் மூலமா எந்த உதவியும் கிடைக்கல இது வரைக்கும் உங்களுக்கு?
இல்லை இல்லை, கீவார் ஒன்றும் இல்லை, முத்திர காசும் இல்லை எங்களுக்கு.
முத்திரை காசு எடுத்தேன், முதல்ல எடுத்தேன்.
எவ்வளவு எடுத்த?
முத்திர காசு ஒரு 20 15,000 மாதம் எடுப்போம் எடுத்து வந்தேன் நான்.
அப்ப எடுத்து வந்த நீங்க? இப்ப இல்ல.
இப்போ இல்லை.
ஆ ஆ ஓகே. என்ன காரணமா அப்படி இல்லாம போன?
அது இப்போ இந்த 6ஆம் மாதம் இப்போ கொடுக்காத ஆட்களுக்கு வந்து படம் பிடிப்பாங்களாமன்ட்டு இருக்கு. அது பொய்ய மெய்யும் தந்தா தம்பி.
ம் ம். சரி, ஓகே. அப்படித்தானே. இப்ப நீங்க சொல்லும்போது சொன்னீங்க வீட்டுல 4 பேர், இப்போதைக்கு பொம்பளையில் 4 பேர்.
நாலு.
அப்ப 2 பொம்பளை பிள்ளைகள் கல்யாணம் கட்டல. ம். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்களேன் தங்கச்சி. நீங்க பேசும்போதே கத்துறீங்க, சொல்லுங்களேன் உங்க கஷ்டத்தை சொல்லுங்களேன்.
எங்களுக்கு ஒரு இடம் இருந்தா
இல்ல இடமா வீடு. ம். இப்ப இதுல இருக்கும்போது என்னென்ன கஷ்டங்க இந்த வீட்டுல இருக்க?
இரவில் நித்திர ஒரு வேலை இருந்துட்டு.
இப்ப யார் நீங்களா? ம். வெளியில படுக்கிறதுனாலயா?
இப்போ அம்மாவை நினைச்சு கவலையா இல்லை உங்களை நினைச்சு கவலையா? ம். அம்மாவை நினைச்சியா? வெளியில எதிர்கொள்றதால அது கவலையா? ம். வேற இப்போ நீங்களும் உங்களோட நிலைமை உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ அதுகள் நினச்சி வேற ஒன்றும் இல்லை. இப்போ வீடு இருந்தா எல்லாரும் ஒரே வீட்டில இருந்து தூங்க. இப்போ நித்திர வெளியில படுக்கிறது கவலை அப்படியா? ம். சொல்லுங்களேன்.
ரத்தம் பாய்ச்ச போகிற எல்லாரும் ஒன்றா இருக்க முடியாம போகிற.
ம். உண்டா? அப்படி.
ஒரு கிழமைக்கு இருக்கல அது எல்லாரும் ஒன்றா.
ஆ. ஒரு கிழமைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நிற்கிறதா? ம். சொல்லுங்களேன், தெளிவா சொல்லுங்களேன். ம்.
சாப்பாட்டு பிரச்சனை எங்களுக்கு இருக்கு.
ம். இன்றைக்கு என்ன சாப்பிட்ட காலையில்?
சாப்பாடு சோறாக்கி கறி சமைக்கல.
ம். அப்போ அதுக்கு தான் போயிருக்காரு மீன் பிடிக்கிறதுக்கு. ம். காலையில் சாப்பிடல.
காலையில் பிஸ்கெட்டும்
ம். பிஸ்கெட்டு பிளேன் டீ.
பிளஞ்சி
என்ன மூணு மூணு நேரம் சாப்பிடுவீங்களா? ம். வேறு ரத்தம் பாய்ச்சறேன்னு சொன்னால் இப்போ நல்லா சாப்பிடணும்னு சொல்லுவாங்க என்ன?
சாப்பிடணும் ப்ரெஷர் மேலே.
ம்.
எங்களுக்கு இப்போ தேவை இருக்கிறதுக்கு இடம் உண்டு.
ம். இருக்கிறதுக்கு இல்லைடா.
படு அப்பா வழியில் அப்பா உழைக்க போகிறல.
அப்பா வளையலா? ஆ. ஏன் உழைக்க போறல?
அப்பாவுக்கு வருத்தம்.
ம். வருத்தத்தால வேலைக்கு போறல என்ன? ம். அப்போ வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு என்ன, வீடு கட்டுறதுக்கு உதவி கேட்குறீங்க. ம்.
அந்த வீட்டில் இந்த அக்கா கல்யாணம் கட்டினது பிறகு இந்த வீட்டில் பெரிய இந்த குடிசையெல்லாம்
ம். ம்.
எல்லாம் கஷ்டம்தான்.
அப்ப இப்ப நீங்க இப்ப சொல்ற என்னன்னு சொன்னா, இப்ப இந்த இதுல ரெண்டு பேரு தான் படுக்கலாம் நைட்ல. அப்ப அம்மாவும் அப்பாவும் வெளியில படுக்கிற. அப்ப அப்படி படுக்கிறதால உங்களுக்கு கஷ்டமா இருக்கு மனசுக்கு என்ன? இப்ப கத்தினீங்க இப்ப. அப்ப அதனால இப்ப எல்லாரும் ஒரு ஒரு நல்ல ஒரு என்ன நல்லா இருக்கக்கூடிய மாதிரி வீடு கேட்குறீங்க, அப்படித்தானே என்ன?
ஓ.
ம். இப்ப வேற உங்களுக்கு மருத்துவ செலவெல்லாம் இல்லையா? இப்ப தலசீமியாண்டா அது தெரியும் தானே, இந்த பிளட்டு அடிக்கடி சேஞ்ச் பண்ணணும், ஒரு மாசத்துக்கு ஒரு மாத்துறீங்க. இப்ப அதுக்கெல்லாம் அப்படி போக்குவரத்து செலவெல்லாம்?
போய் வர போக்குவரத்துக்கு தான் 5000 ரூபா 6000 ரூபா வேணும்.
ம்.
வேற ஒன்றும் பஸ்ஸில்.
எதுல போற நீங்க? பஸ்லயா? ஆ.
அப்ப 5000 ரூபா 6000 ரூபா
வேணும். அதுக்கு செலவுக்கு.
ம். என்ன செலவுகள் இருக்கு?
சாப்பாட்டு செலவு அங்கே நிற்கிறதுக்கு.
அங்கே காலையில் சாப்பாடு பண்ணி அவங்க கொடுப்பேன், நான் சாப்பிட மாட்டேன்.
ஆ.
மதியத்தில் ஒரு சாப்பாடு எடுப்போம்.
ஆ.
எடுத்து தாயும் பிள்ளையும் ரெண்டு பேரும் அது கொஞ்சம் சாப்பாடு என்ன செய்த நான் கடை சாப்பாடு தான்.
ம். கடை சாப்பாடு தான். ம்.
என்ன ஒருத்தரும் பார்க்க வரல.
ம்.
நான் போய் 8 நாளைக்கு நின்றாலும் 8 நாளைக்கு நான் காசு கொடுத்து தான் நான் சாப்பாடு வாங்கி சாப்பிடணும்.
ம்.
எனக்கு ஒரு வேலையும் எனக்கு உதவி இல்லை.
ம். இப்போ உங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள்ன்ற நிலைமை தானே இப்போ உங்களுக்கு கவலையா இருக்கு. இப்போ நீங்க அடுத்த கட்டமா நீங்க அவங்கள பத்தி என்ன யோசிப்பீங்க? ம்.
அவங்க ரெண்டு பேராலையும் தான் எனக்கு கவலை.
ம். உங்களுக்கும் இப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா இப்போ ரெண்டு எப்படியும் வந்து இப்போ 18 வயசு 16 வயசு என்ன? இப்போ அடுத்த கட்டமா உங்களுக்கு ஒரு நீங்க இப்போ இருக்கிற வளவு கொஞ்சம் ஒரு அளவான பெரிய வளவு தான் என்ன? ம். டொய்லெட் வசதியெல்லாம் இருக்கு தானே? இருக்கிறது பெரிய வளவு ஃபுல்லாகவும் கூட தானே என்ன? ஆனால் பிரிக்கலை என்ன வேலி வேலி பிரிக்கல.
இல்லை, பிரிக்கல.
ரெண்டு வீடு கட்டலாம் என்ன? ஏதோ ஒரு டைம்ல கட்டலாம் என்ன?
இல்லை, நான் 4 பேருக்கு தான் நான் நினைச்சிட்டு.
எது?
இது 4 பேர்.
இந்த வளவு 4 பேருக்கும் பிரிச்சு கொடுப்பான்னு தான் இருக்காங்க.
அதான் சொல்றேன், அவங்க வேற வேற இருக்காங்க.
இது வளவும் இங்க 2 பேருக்கும்
அது ஏற்கனவே பிரிச்சு அதான் சொல்றேன். இப்ப நாலா இந்த பெரிய துண்டை நாலா பிரிப்பீங்க, அதான் நான் கேட்கிறேன்.
4ஆ பிரிப்பீங்க.
ஏற்கனவே பிரிச்சு கொடுத்துருப்பீங்க.
கொடுத்துட்டோம்.
இப்ப இந்த ரெண்டு புள்ளிகளை பத்தி நம்ம பேசணும்.
ம்.
உங்க 2 பேருக்கும்.
ஓ, இப்படி ஒரு நீட்டா ஒன்று இருக்கு தானே, அதை வந்து ரெண்டு புள்ளிகளுக்கும் கொடுப்பீங்க என்ன?
ம்.
ஓ, அதுதான் நான் கேட்கிறேன்.
2 பேருக்கும் தான்.
ஓ. ம்.
எங்களுக்கு ஒரு உள்ளிடம்.
இல்லடா. நீங்க ஏற்கனவே சொன்னது அதான் முக்கியம்.
ம்.
ம்.
அதான்
அடுத்தது அதான் முக்கியம்.
அதுதான் முக்கியம்.
ம்.
வீடு ஒன்று வேணும், சாப்பாடு.
ஆ. ம். சாப்பாடு செலவோ என்ன? அப்ப நீங்க திரும்ப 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 அதை தான் சொல்றீங்க என்ன? இந்த நிலைமையை பார்த்தாலே சரி, இதுல கடும் பெக்கி அவங்க கூட இருக்கேன் தாரம் தானே. அது வந்து இப்படி குனிஞ்சி தாலுக்குள்ள நான் இருக்கிறேன். அது சரி.
ஓ, சில நேரம் மண்டையில் அடிக்குமாங்கிறான், அடிச்சு அதாலே நான் தம் தலைக்குத்து.
அது சரி. ம். ம். ஓகே. அப்ப அதானே இப்போ முக்கியமான பிரச்சனை வந்து நீங்க அதை தான் சொல்றீங்க. ஓகேங்க. இப்ப இவங்களோட நிலைமையை நான் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கிறேன். தலசீமியா நோய் இப்ப நிறைய பேருக்கு தெரியும் அது எப்படிப்பட்ட நோய் என்று. அதனால மருத்துவ செலவுகளும் இருக்கு. முக்கியமா இந்த புள்ள சொன்னது எங்களுக்கு ஒரு வீடு ஒன்று தேவை கட்டாயமா. எங்களோட அம்மா அப்பா வெளியில தூங்குறாங்கன்னு சொன்னாங்க. 4 வருஷமா இந்த கொட்டில இருக்காங்கன்னு சொன்னா விளங்கு தானே. அவங்களுக்கு அந்த ஒரு வருமானம், அவங்களோட கணவருக்கு கூட ஒரு போதிய அளவான ஒரு வருமானம் இல்லாததால இவங்க இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
ஓகே, நான் தெரியப்படுத்திருக்கிறேன் இந்த தங்கச்சிக்கு கட்டாயமா வந்து இந்த தங்கச்சியை பார்க்கும்போது விளங்கிருக்கும் எப்படியான நிலைமையில இருக்காங்கண்டு. ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அதனாலதான் இப்போ இருக்க வச்சு பேசுனது கூட ஆப்ரேஷன் பண்ணின ஒரு பிள்ளை நிற்க வச்சு பேசுற நிலைமையில தானே, அதனாலதான். ஓகே, நான் தெரியப்படுத்திருக்கிறேன். இவங்க கேட்குற உதவியை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க செஞ்சு கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஓகே, அவங்க முக்கியமாக கேட்கறது ஒரு வீடு, இப்போ இருந்து வாழ்றதுக்கு ஒரு வீடு தான் கேட்குறாங்க. ஓகே, அந்த அவங்க கேட்ட உதவி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில நானும் இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன். ஓகே, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.